Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்க விஜயானந்த். வரும் 13ஆம் தேதி கார்த்திகை தீப திருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கிறது. இந்த பண்டிகையானது, இந்த திருவிழாவானது நம்முடைய திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் மிக விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு திருவண்ணாமலையில் நடைபெறும் தீபத் திருவிழா குறித்து விரிவாக பார்க்கலாம், வாருங்கள். நம்முடைய இந்த பிரபஞ்சத்தில் பஞ்சபூத ஸ்தலங்களாக அருள்பாலிக்கக்கூடிய சிவபெருமானில் அக்னி ஸ்தலமாக விளங்கக்கூடியது திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலாகும். அப்படிப்பட்ட இந்த அக்னி பிழம்பாக சிவபெருமான் காட்சி தந்த அந்த திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் ஆண்டுதோறும் திருக்கார்த்திகை வைபவமானது 10 நாட்கள் கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். லட்சக்கணக்கான பக்தர்கள் தீபத்திருநாள் அன்று திருவண்ணாமலையில் குவிவார்கள். அன்றைய தினம் அங்கு ஏற்றப்படும் பரணி தீபத்தையும் மாலையில் மலை உச்சியில் ஏற்றப்படும் மகாதீபத்தையும் கண்டு தரிசித்துவிட்டு கிரிவலம் சென்றுவிட்டு அண்ணாமலையாரை தரிசனம் செய்துவிட்டு இல்லம் திரும்புவார்கள். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த அந்த கார்த்திகை தீப திருவிழாவானது இந்த ஆண்டும் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அக்னி ஸ்தலமாக விளங்கக்கூடிய அந்த அண்ணாமலையார் ஆலயத்தில் நம்முடைய பாதம் பட்டாலே நம்முடைய பாவங்கள் அனைத்தும் விலகி அந்த ஆத்ம ஜோதியாக விளங்கக்கூடிய ஈசன் நம்மளை ஆட்கொள்வார். அப்படிப்பட்ட திருவண்ணாமலையில் இந்த ஆண்டு நடைபெறும் திருவிழா குறித்து விரிவாக பார்க்கலாம், வாருங்கள். கடந்த 1ஆம் தேதி துர்க்கையம்மன் உற்சவத்துடன் இந்த வைபவமானது தொடங்கியது. 2ஆம் தேதி அன்று அருள்மிகு பிடாரியம்மன் உற்சவமும், 3ஆம் தேதி அருள்மிகு விநாயகர் மற்றும் சந்திரசேகர உற்சவமும் நடைபெற்றது. இந்த விழாக்கள் கிராம தேவதைகளுக்கும் விநாயகருக்கும் நடைபெறுகின்றன. தொடர்ந்து 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் இந்த கார்த்திகை தீப திருவிழா துவங்கியது. தொடர்ந்து வெள்ளி வாகனம் மற்றும் சிம்ம வாகனம் நடைபெற்றது. 5ஆம் தேதி தங்க சூரிய பிரபை வாகனமும் வெள்ளி இந்திர விமானங்களும் நடைபெற்றன. 6ஆம் தேதி சிம்ம வாகனமும் வெள்ளி வாகனமும் சிறப்பாக நடைபெற்றது. 7ஆம் தேதி வெள்ளி காமதேனு வாகனத்தில் சுவாமி எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இன்று 8ஆம் தேதி வெள்ளி ரிஷப வாகனமும், நாளை 9ஆம் தேதி வெள்ளி ரதமும், 10ஆம் தேதி மகாரதமும், 11ஆம் தேதி பிச்சாண்டவர் உற்சவமும் குதிரை வாகனமும் நடைபெறுகிறது. தொடர்ந்து 12ஆம் தேதி கைலாச வாகனமும் காமதேனு வாகனமும் சிறப்பாக நடைபெற உள்ளது.
13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று அதிகாலை 4 மணிக்கு அருணாச்சலேஸ்வரர் சந்நிதியில் பரணி தீபம் ஏற்றப்படுகிறது. அதன் பிறகே நம் அனைவருடைய இல்லங்களிலும் அந்த கார்த்திகை தீப திருவிழாவானது துவங்கும். அதனைத் தொடர்ந்து 2668 அடி உயரமுள்ள அந்த திருவண்ணாமலை மலை உச்சியில் அன்று மாலை 6 மணிக்கு மகாதீபமானது ஏற்றப்படும். அந்த மகாதீபத்தை தரிசித்த பிறகுதான் அனைவரும் நம் இல்லங்களில் தீபங்களை ஏற்றி வைத்து அந்த ஜோதி சொரூபமாக இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபடுவது வழக்கம். ஆக 13ஆம் தேதி அன்று திருவண்ணாமலை தீபத் திருவிழாவை காண்பதற்காகவே லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிவார்கள். இதனால் ஆலய நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. சமீபத்தில் திருவண்ணாமலையில் ஏற்பட்ட நிலச்சரிவில் ஒரே குடும்பத்தில் சேர்ந்த 7 பேர் உயிரிழந்த சோகமும் நடைபெற்றது. எனவே அந்த கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காக பரணி தீபத்தை தரிசிப்பதற்கு 2000 பேருக்கு மட்டுமே ஆலய உள்புறம் அனுமதி அளிக்கப்படும் என ஆலய மற்றும் மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அதே போன்று மலை உச்சியில் 2000 பேர் சென்று பார்க்க அனுமதி வழங்கப்படும். ஆலயத்தில் மலை உச்சியில் ஏற்றப்படக்கூடிய அந்த தீபத்தை தரிசிப்பதற்கு 11,500 பேருக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்படும் என ஆலய நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதை தவிர்த்து மலை அடிவாரத்திலும் கிரிவல பாதையிலும் லட்சக்கணக்கானோர் நின்று தரிசனம் செய்யலாம். சுமாராக ஒரு 11 முதல் 15 லட்சம் பக்தர்கள் வருவார்கள் என ஆலய நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்காக விரிவான ஏற்பாடுகளும் ஆலய நிர்வாகம் செய்துள்ளது. மருத்துவ வசதிகள், குடிநீர் மற்றும் கழிப்பறை வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. அதேபோல் திருவண்ணாமலை ஜோதியை தரிசிக்க வரும் பக்தர்களுக்காக அன்னதானமும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆங்காங்கே கிரிவலப்பாதையில் அன்னதானங்கள் நடத்த முறையாக அனுமதி வழங்கப்பட்டு அவர்களுக்கு அடையாள அட்டைகளும் கொடுக்கப்பட்டுள்ளன. அதே போன்று உணவு அருந்திவிட்டு அந்த குப்பைகளை ஒரே இடத்தில் போட்டு வைக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குடிநீரை வீணாக்க வேண்டாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிளாஸ்டிக் உள்ளிட்ட தடை செய்யப்பட்ட பொருட்களை திருவண்ணாமலைக்கு எடுத்து வர வேண்டாம் எனவும் ஆலய நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே 13ஆம் தேதி அன்று மலையில் ஏற்றப்படும் அந்த தீபத்தை தரிசித்துவிட்டு அமைதியாக அனைவரும் வீடு திரும்ப அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. தொடர்ந்து 14ஆம் தேதி தெப்பல் உற்சவம் சந்திரசேகர் வீதி உலா நடைபெறுகிறது. 15ஆம் தேதி தெப்பல் உற்சவம் அண்ணாமலையார் வீதி உலா நடைபெறுகிறது. 16ஆம் தேதி தெப்பல் உற்சவம் சுப்பிரமணியர் வீதி உலா நடைபெறுகிறது. 17ஆம் தேதி அன்று சந்திரசேகர் உற்சவத்துடன் இந்த கார்த்திகை தீப திருவிழாவானது முடிவுறுகிறது. எனவே அனைவரும் அண்ணாமலையாரை எண்ணி வீட்டில் இருந்தபடியே தீபமேற்றி வழிபடும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். முடிந்தவர்கள் திருவண்ணாமலை சென்று நேரில் வழிபடலாம். முடியாதவர்கள் அங்கு மலையில் தீபம் ஏற்றப்படுவதை நேரடியாக தொலைக்காட்சிகளிலும் யூடியூப் சேனல்களிலும் காட்டப்படுகிறது. அதன் வழியாக தரிசனம் செய்து அண்ணாமலையாரின் அருளுக்கு பாத்திரமாகும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எனவே இந்த திருவண்ணாமலை தீபத் திருவிழாவை இந்த ஆண்டு சிறப்பாக கொண்டாட நாம் அனைவரும் உதவி புரிய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்ற விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.